வணக்கம். இன்னைக்கு நம்ம மிகவும் ஆரோக்கியமான சத்து நிறைந்த ஒரு காலை உணவு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உணவு உடல் எடையை அதிகப்படுத்தாமல் உடல் எடையை குறைக்கும். அது என்ன ரெசிபின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது திணை. திணை அரிசி நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி தினை பொங்கல் தான் நம்ம செய்ய போகிறோம் இந்த வீடியோவில். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. திணை அரிசியை நம்ம பொங்கல் இதை ஊற வச்சு செஞ்சால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே இந்த சிறுதானியங்களை ஊற வச்சு தான் சமைக்கணும். அதனால் இதை நான் முதல்ல ஊற வச்சிடுறேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை ஊற வச்சிடலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதை முழுவதுமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து இந்த தண்ணியை சூடு பண்ணணும். முதல்ல இதை சூடு பண்ணணும். சூடுபடுத்திக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி இதை சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் திணை எடுத்திங்கன்னா 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். பாசிப்பருப்பை எடுத்து இதையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்குவோம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்குவோம். தண்ணி காஞ்ச உடனே பாருங்கள், தண்ணி காஞ்சிச்சு, பபிள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா திணை, அதை தண்ணி வடிச்சிட்டு இந்த திணை அரிசியை இது காய்ந்த இந்த தண்ணியில் இதை சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு அது கூடவே பாசிப்பருப்பையும் இதுக்குள்ளேயே நம்ம போட்டுடலாம். அரிசி மாத்திரம்தான் ஊற வைக்கணும், பருப்பு ஊற வைக்கக்கூடாது. அரிசி ஊற வச்சு செய்யும்போது அதனுடைய முழுமையான சத்து நமக்கு கிடைக்கும். அதனால் நான் அரிசியை ஊற வச்சு பண்ணுறேன். இது அரிசியும் பாசிப்பருப்பும் வெந்து நல்லா வரணும். இதை அப்படியே போட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இது வெந்துட்டுருக்கட்டும்.
இப்போ ஓரளவுக்கு பாருங்கள், பாசிப்பருப்பும் இந்த தினையும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த வெந்து வரும்போது உப்பு தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இன்னும் நல்லா கொல கொலன்னு வேக விடணும். அது வேகட்டும், வேறு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பொங்கலை தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்து நெய் உருக்குன பிறகு சீரகம், மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் மிளகு இதை எடுத்து நெய்யில், சூடான நெய்யில் போட்டுருங்க. போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகாயும் அதிலே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறது அதுவும் அதிலே சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு, கேஷ்யூ நட் ஒரு 10, அதையும் நல்லா உடச்சி அதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து இது நல்லா வறுக்கணும். முந்திரி பருப்பு வந்து நல்லா வறுபடணும். நல்லா ப்ரௌன் கலரில் வரும்போது தான் இந்த முந்திரி பருப்போட டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வெந்து நல்லா கொழையாக வெந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு நெய்யில் போட்டு வறுத்து இது கூடவே சேர்த்து கொஞ்சம் அடுப்புலேயே வைக்குவோம். இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற வரையும் அடுப்புலேயே வைக்கணும். நல்லாவே கொழையாக வெந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் உடல் எடையை வந்து இது கூட்டாது. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் உடல். அது கூட வறுத்து வச்சுருக்கிற இந்த கலவையை பொங்கலில் போட்டு நல்லா கலக்கி எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான தினை பொங்கல் ரெடி.
பாங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா கொல கொலன்னு இருக்குங்க. இதுக்கு வந்து சாம்பார் அப்புறம் தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலையில் இது செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு காலை உணவு. நீங்கள் கூட சாதாரணமாக பொங்கல் செய்கிறத விட இந்த தினை பொங்கல், தினை வச்சு நீங்களும் பொங்கலாக செஞ்சு சாப்பிடலாம் வீட்டில். இப்போது எல்லாமே கெட்டி ஆயிடுச்சு, நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சாம்பாரும் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த திணை ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், ஆரோக்கியமாக இருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திணையில் என்னென்ன ரெசிபியெல்லாம் பண்ணுவீங்கன்னு உங்கள் கமெண்ட்டை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதையும் நம்ம ட்ரை பண்ணுவோம். நன்றி.